Hello everyone, welcome to Review360. நான் உங்கள் பிரகாஷ். ஸோ இன்றைக்கி நம்ம எந்த ஒரு ப்ராடக்ட்டையும் ரிவ்யூ பண்ண போகிறதில்ல, ஒரு படத்தை ரிவ்யூ பண்ண போகிறோம். ஒரு ஃபீல் குட் மூவியை ரிவ்யூ பண்ண போகிறோம். அது என்ன படம்னா Parandhu Po. Parandhu Po படம் ரொம்ப ஒரு டச்சிங்கான படம். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல் குட் மூவியில் ஒரு 4 மூவி சொல்லுவேன், அதில் கண்டிப்பாக இந்த படமும் அதில் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தெய்வ திருமகள், செகண்டு பார்த்தீங்கன்னா இது நம்ம தங்க மீன்கள், ஒரு தேர்டு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்த டூரிஸ்ட் ஃபேமிலி, அண்ட் ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா இந்த படம் கண்டிப்பாக சொல்லுவேன்.
அந்த
அடிப்படையில் இந்த படம் வந்து ஒரு டாப் நாச் படங்க, ஒரு ஃபீல் குட் மூவி. ஒரு அப்பா அம்மா பையன் 3 பேருக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை சூப்பராக காமிச்சிருக்காரு டைரக்டர் ராம். பையனோட ஆசை என்ன, அதை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படின்றத ஒரு ஒரு கேரக்டர்ஸாக இந்த படத்தில் கொண்டு வந்து அவங்க மூலமாக பெற்றவங்களுக்கு டீச் பண்ணுறாங்க. ஸோ அப்பா ஒரு ரெஸ்பான்சிபிள் பர்சன், பட் கடன் வாங்கியிருக்காரு, அதை அடைக்கிறதுக்காக அவர் போராடுறாரு. அம்மாவும் ஒரு ஒர்க்கிங் எம்ப்ளாயி, ஸோ அவங்களும் கடன் அடைக்கிறதுக்காக ஒர்க் பண்ணுறாங்க. இதுக்கு நடுவில் அந்த 4 செவுத்துல அந்த பையன் இருக்கான். ஸோ அந்த பையனோட ஆசையை எப்படி அவங்க புரிஞ்சிக்கிறாங்க, அந்த பையன் ஒரு கூண்டுலேருந்து வெளியே வந்து என்னென்னலாம் அனுபவிக்கிறான், அது மூலமாக அவன் என்ன வந்து கற்றுக்கிறான், அது மூலமாக இவ்வளோ சந்தோஷமாக இருக்கான், அதை அந்த பேரண்ட்ஸ் பார்த்து எப்படி அவனுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறாங்க. அதுதாங்க இந்த படத்தோட ஸ்டோரி. இந்த படம் ஃபுல்லாகவே ஒரு கேரக்டர்ஸ் வச்சு மூவ் ஆகிறதுனால நமக்கு போரிங் இருக்காது. சிவாவை பற்றி சொல்லியே ஆகணும். சிவா சூப்பராக நடிச்சிருக்காரு. சிவாவை நம்ம சென்னை 28 படத்தில் ஒரு காமெடி ஹியூமரோட நம்ம ஒரு கிரிக்கெட் பிளேயராக பார்த்துருப்போம். பட் இந்த இடத்துல ஒரு காமெடி ஹியூமரோட ஒரு ரெஸ்பான்சிபிள் ஃபாதராக நம்ம பார்க்குறோம். ஸோ அது வந்து ஒரு புதுசாக இருக்குது எனக்கு. பட் சூப்பராக நடிச்சிருக்காரு சிவா. அம்மா கேரக்டரில் க்ளோரின்ற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. அவங்களும் அவங்களோட போர்ஷனை சூப்பராக பண்ணியிருக்காங்க. பையன் கண்டிப்பாக பையனை பற்றி சொல்லியே ஆகணும். பையன் ஆக்சுவலாக வந்து ஒரு யூஸ்வலாக எந்த படத்துலையும் ஒரு சின்ன பசங்களை நடிக்க வச்சா அந்த பசங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல லேக் இருக்கும். பட் இந்த பையனுக்கு அந்த பையன் வாழ்ந்திருக்கான். ஸோ ஒரு கேரக்டராகவே அந்த பையன் வந்து வாழ்ந்திருக்கான் அந்த படத்தில் அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பையன் அவனோட ஃபுல் இன்புட்டை கொடுத்துருக்கான். 2 பேரையுமே தன்னோட அப்பா அம்மாவா நினச்சி அவங்க கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கணுமோ அதை இந்த படத்தில் ஃபுல்லாக ஷோ பண்ணியிருக்கான்.
இந்த பையன்.
கண்டிப்பாக ஹேட்ஸ் ஆஃப் அந்த பையனுக்கு. டேரக்டர் ராம்க்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த பையனை ட்ரெயின் பண்ணி அந்த படத்தில் நடிக்க வச்சிருக்கிறது பெரிய விஷயம், சான்ஸே இல்லை. படத்தில் மியூசிக் பார்த்தீங்கன்னா மியூசிக் எல்லாம் சூப்பராக இருக்குது. பட் பேக்ரவுண்ட் மியூசிக்கில் வாய்ஸ் ஓவர் கொடுத்து பண்ணுறது எனக்கு என்னமோ அது சரியாக பிடிக்கல. ஏன்னா ஒரு நல்ல ஒரு மூடில் போயிட்டுருக்கோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி ஹியூமரோட ஒரு வாய்ஸ் ஓவர் வந்து பின்னாடி வருதுங்களா, அது வந்து ஏதோ டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது படத்தில். மற்றபடி அந்த மியூசிக்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு இதுவாக ஜாலியாக போயிட்டுருக்கு. படமும் வந்து அந்த அளவுக்கு போரிங்லாம் இல்லைங்க. என்ன கேட்டிங்கன்னா படம் வந்து ஃபீல் குட் மூவி. படம் பார்க்கலாம், தேட்டரில் தாராளமாக பார்க்கலாங்க படத்தை. நம்ம கொடுத்துக்கிற காசுக்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்துங்க. இந்த படம் மூலமாக நம்ம ஒரு நல்ல மெசேஜை வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல பெஸ்ட் மூவி. ஸோ அண்ட் இந்த படத்தை இதுக்கு மேலே நான் படத்தை ஸ்பாயில் பண்ண விரும்பலை. என்னென்னா இந்த படத்துக்கு என்ன ரேட்டிங் கொடுக்கணும்னா 8 out of 10 நான் கண்டிப்பாக கொடுப்பேன். எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.